வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்கார். இன்றைக்கி என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் சார். நேற்று ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜிங்கிறத நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சீங்க. ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜிக்கு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க சார்?
இப்போ நான் சொல்கிறேன் பேர் தெளிவாக, ப்ளூ ஓஷன் தியேட்டர், ஓடிடி.
ம்.
தியேட்டரில் வந்து he controls everything.
ம். ம்.
ஒன்ட்ட கண்ட்ரோலே கிடையாது.
ஆமாம்
வெறும் காசு தான் 110 போகும். 2000 ரூபா ரெண்டு பேர் போனீங்கன்னா 1500லேருந்து 2000.
ஆமாம் சார். பாப்கார்ன் சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிறது மட்டும்தான் என் கண்ட்ரோலில் இருக்குது.
மீதி எல்லாம் பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா அதையும் பண்ண முடியாது.
அதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோதான்.
ஆனால் in OTT everything is in your control and it is only one time payment per month.
ம். ம். ஆமாம்,
So one time payment கொடுத்துட்டு 8 படம் பார்த்தேன்னா என்னாச்சு?
வலிக்காது, சந்தோஷமாக இருக்கும்.
அதான். அண்ட் என்ன படம் பார்க்குறதுன்னு யார் டிசைட் பண்ணுவாங்க?
நான் தான்.
சரி, இருக்கிறது ஒரு 5 ஓடிடியில் எல்லா படமும் வந்துடும்.
ம்.
யார் எந்த படத்தை பார்க்குறதுன்னு எப்போ டிசைட் பண்ணுவ?
நான் தான் பார்க்குறவங்க தான் டிசைட்.
இது மார்க்கெட் இருந்ததா முன்னாடி?
கமல்ஹாசன் இதை தானே சார் சொன்னார் விஸ்வரூபம்க்கு.
இருப்ப இந்த மாதிரி இருந்ததா மார்க்கெட்டில்?
இல்லை, இங்கே கிடையாது.
கிடையாது இல்லை, இங்கே கிடையாது இல்லை.
ம்.
கமல்ஹாசன் வந்து ம்
தியேட்டருக்கு தான் போய் 250 ரூபா டிக்கெட் கொடுத்து தியேட்டர் டிக்கெட் வாங்கி 1500 ரூபா பாப்கார்னுக்கு செலவு பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தோம் சார்.
ம் இப்போ என்னாச்சு?
இப்போ அதே 1500.
ஊரில் யாருமே தியேட்டருக்கு ஏன் போகலன்னா தியேட்டரை மெயின்டெனன்ஸே பண்ண முடியல.
ம்.
உன் லேடிஸை கூட்டிட்டு நீ தியேட்டருக்கே போக முடியாது ஊரில்.
பட் கமல்ஹாசன் வந்து விஸ்வரூபன்றதை வந்து நான் ஓடிடி டிடிஹெச்ல கொண்டு வர போகிறேன் அப்படின்னாரு.
ஆமாம், இல்லையே, டிடிஹெச்சுங்கிறதும் அவன் தானே டிசைட் பண்ணுவான் எப்போ படத்தை விட்றதுன்னு.
அது ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி தானே சார்? காலையில் அவங்க சொன்ன வந்த பாயிண்ட் என்னன்னா, காலையில் 5 மணிக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும். அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ தடவை வேணாலும் பார்த்துக்கலாம். அந்த
சரி, ஆமாம், 5 மணிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா அவன் சொல்கிற டைமில் தானே ஓட்டுவான். நீ ரெக்கார்ட் பண்ணி நீ ஓட்ட முடியாது.
ம்.
அவன் ஓடுறத நீ ஸ்விட்ச் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
6 o'clock ஒரு ஷோ, 8 o'clock ஒரு ஷோ, எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஸோ தியேட்டரை டிவியில் கொண்டு வர்றது,
அது இவன் இன்னும் ஒன் ஸ்டெப் பாஸ். எப்போ படம் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்போ சரி, நடுவில் உனக்கு இம்பார்ட்டன்ட் ஃபோன் கால் வந்துருச்சு, உன் ஃப்ரெண்ட் வந்துட்டானா பாஸ் பண்ணிட்டு போயிட்டு it is combining the theatre plus VHSல வந்த ரெண்டோட காம்பினேஷனை சேர்த்து போட்டு அமுக்கிட்டான்.
ஸ்டாப் பண்ணுறது. ம். ம்.
உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது sir. Yes.
So you pick the movie, you pick the time, you pick the duration, you pick everything.
Okay sir, correct. ஆனால் எனக்கு இங்கே என்னென்னா, 100 தியேட்டர் இருக்கிற இடத்துல நான் கம்பீட் பண்ண போகிறேங்கிறத அதை ரெட் ஓஷன் ஸ்ட்ராட்டஜியாக நம்ம பார்க்க மாட்டோமா?
ரெட் ஓஷன் இது தியேட்டரே கிடையாது.
ம்.
வேற ஐடியாவே வேற.
ஐடியாவே வேறு பாஸ்.
அப்படின்றதுனால இது ப்ளூ ஓஷன்ல வருது.
Blue ocean. இப்போ இன்னும் சொல்கிறேன் ஏன் ப்ளூ ஓஷன்னு.
ம்.
முன்னாடி ஒரு படம், நல்ல படம் நீ பண்ணிட்ட, உனக்கு தியேட்டர்கிட்ட ரைட்ஸ் வராது, தியேட்டரே போட மாட்டேன்.
ம். ம்.
நடுவில் கொஞ்சம் பக்கம் காணத்தில் இனிஷியலி தியேட்டருக்கு டைமே வரல.
ம்.
They didn't give time in theatre.
ம்.
தியேட்டருக்கு டைமே கொடுக்கல அவன்.
ம்.
ஸோ அப்புறம் படம் ஓட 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 இன்னும் ஸ்க்ரீன்ஸ் வந்தது. இங்கே எப்படி நான் யூடியூப்பில் போட்டு எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, ஓடிடி காசு கொடுத்தே நான் வாங்க மாட்டேங்கிறான்.
ம். ம். ம்.
நீ யூடியூப்பில் போட்டு காமி, 5 மில்லியன் வியூ 10 மில்லியன் வியூ வந்ததுன்னா நாக்கத்தொங்க போட்டுன்னு அடுத்த படத்துக்கு கொண்டு வரான். எனக்கு திறமை இருக்கியா? இப்போ ஊரை விட்டு ஓடி வந்து பாக்யராஜ் இது மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு கதையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் இங்கே அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சேன், அங்கே வேலை செஞ்சேன், இங்கே வேலை செஞ்சேன், இப்படி திறமை, என் திறமையை காட்டுறதுக்கு எனக்கு இப்படி இல்லை, நான் இப்போ இப்படி கதை சொன்னேன், அப்படி கதை.
ம். ம்.
இப்போ அப்படி கதை வேணாம். உன்னோட படத்தை அமீர்கான் சொன்னான் ஒரு சீரிய ஒரு ரீசனில், ஒரு கதையை ஒரு நிமிஷத்தில் நீ ஒரு லைனில் சொல்லணும். 3 ஹவர் சொல்கிற கதையை 1 ஹவரில் சொல்லணும்,
ம். 1 ஹவர்ல சொல்றது ஒரு லைன்ல சொல்லணும்.
1 லைனில் சொல்லணும். ஸோ உன்னோட அவ்வளோ சொல்கிற பண்ணி படத்தை 15 நிமிஷத்தில் நீ ஷூட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, you can compress it.
ம்.
ஒரு ஐஃபோன் போருமே உனக்கு. ஐஃபோனு ஒரு ஸ்டூடியோ எடுத்தால் நீ படம் பண்ணி பின்னாடி க்ரீன் ஷீட்டு இப்போ எப்படி பண்ணுறான், க்ரீன் மேட்டு, ஒரு க்ரீன் மேட் இருக்கிற ஒரு ஸ்டூடியோ ஹையர் பண்ணேன்னா 15 நிமிஷத்துக்கு நீ அரை மணி நேரம் 1 ஹவர் ஷூட் பண்ணிட்ட, உன் கதை ஸ்ட்ராங்காக இருக்குன்னா 3-4 கேரக்டரை கூப்பிட்டு வர, 3-4 கேரக்டரை ஒரு ரூமில் க்ரீன் மேட்டை வச்சு ஷூட் பண்ணி நீ எடிஷனில் உன்னோட ஸ்கில்லை காமிச்சிட்டேன்னு வையி, உனக்கு ப்ரொடியூசரே வேண்டாம்ல.
கிரீன் மேட் தான். ம். ம்.
எனக்கு எதுக்கு ப்ரொடியூசரு?
ம்.
நீ எதுக்கு ப்ரொடியூசருக்கு கதை சொல்லணும், டைரக்டருக்கு கதை சொல்லணும்? இப்போது அது மாதிரி படத்தை நான் போட்டு 6 மில்லியன் 5 மில்லியன் வியூ யூடியூப்பில் வந்துடுச்சுன்னு வையி, போட்ட காசையும் பொறுக்கியிருப்பேன், நான் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டேன். அடுத்த வாட்டி நெட்ஃப்ளிக்ஸ் வேணாம்பா நான் என் படத்தை.
டெஃபினட்டா மாட்டான்.
என்ன சொல்லுவான் நெட்ஃப்ளிக்ஸு?
குடுக்குறீங்களான்னு கேட்பான்.
கேட்பான்னா ப்ரொடியூசர் எப்படி இருப்பான் உன்கிட்ட? ஸோ எனக்கு ஹீரோ டேட் கொடுக்க வேண்டாம், ப்ரொடியூசர் பின்னாடி நான் சுற்ற வேண்டாம், டைரக்டர் பின்னாடி சுற்ற வேண்டாம். It's a win win relationship இல்லை.
ம். ம்.
எனக்கு திறமை இருக்கே, ஸ்டோரி சொல்கிறேன், எனக்கு ஸ்டோரி சொல்கிற திறமை இருக்குது, எனக்கு டைரக்ஷன் பண்ணுற திறமை இருக்குது, என்னால் ஒரு ஐஃபோன் வாங்க முடியும். நான் ஒரு ஸ்டூடியோவை ஹையர் பண்ண ஒரு நாளைக்கு 4 பசங்க போன மாதிரி சினிமாவில் நடிக்கணும்னு நிறைய பேர் சுற்றின்னு இருப்பான். 4 பேரை கூப்பிட்டு நான் படம் எடுத்தேன்.
ஆமா. ம்.
இப்போ யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க நம்ம தோஸ்து பரிதாபங்கள், அவன் எப்படி இதே தான் அது காமெடியே தமிழ்நாட்டில் காலி பண்ணிட்டாங்கல்ல,
ஆமா சார். கரெக்ட். ஆமா.
இதே அவனை சினிமாவில் விட்டுருப்பாங்களா?
இப்ப வரைக்குமே அவங்க சினிமான்ற ஒரு விஷயத்துக்குள்ள வர முடியல. ட்ரை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் தமிழ்நாட்டில் வீட்டு வீட்டுக்கு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். எல்லாருக்கும் தெரியும். தெரியாத ஆளே கிடையாது.
அதுதான் ப்ளூ ஓஷன். இதே 25 வருஷத்துக்கு முன்னாடி அவரால் அதை பண்ணியிருக்க முடியுமா?
சார், இது ப்ளூ ஓஷன்ல வருமா? ரெட் ஓஷன்ல வருமா sir? Actually Comedy அப்படிங்கிறது ம்.
It's a blue ocean. இது is red ocean. இவங்க வந்து they created a market for themselves இல்லை.
ஆ.
Right.
I am no more depend on a producer, I am no more depend on a director, I am not depend on the theatre.
ம். ம். So இந்த மாதிரி தான் ஒரு பிஸ்னஸை இருக்கிற பிஸ்னஸே எடுத்து பண்ணாலும்
You create a new market.
way to create a new market. Okay.
You create a new by changing the fundamentals. இந்தியாவில் it took too much time because இவன் வந்து வீடியோவில் ரிலீஸ் பண்ணலாம். அமெரிக்காவில் வீடியோவுக்கு 6 மாதத்தில் வீடியோ ரிலீஸ் பண்ணுவான்.
ம்.
But this is death of star. இனிமேல் ஸ்டாரை நம்பி படம் கிடையாது.
கரெக்ட்.
இப்போ அது ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்டார் படம்லாம் ஊற்றிக்கிச்சு, குட்டி படம்லாம் ஓடிடுச்சு.
நல்லாவே ஓடிட்டு இருக்கு. Content is the hero.
Content is the hero.
Okay sir, done. So blue ocean ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக விளக்குனீங்க. Thanks for sharing your wisdom.
Thank you, thank you,
அடுத்தது ரெட் ஓஷனையும் அடுத்தடுத்து வர்ற எபிசோடில் சொன்னீங்கன்னா இதோட கண்டினியூஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
thank you.
Thank you sir.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.